ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு நடந்திருக்கு. முந்தா நாள் போட்ட வீடியோவில் இந்த பிரியாணிக்கு முன்னாடி பீஸா பர்கர்லாம் பக்கத்தில் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். இதை பார்த்த என் பிள்ளைங்க டென்ஷன் ஆகி, அம்மா பிரியாணி எத்தனை தடவை பண்ணுறீங்க, பீஸா ஒரு நாளாவது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சும்மா இருந்த என்னை கிளப்பி விட்டுட்டாங்க. உடனே பீஸா பண்ண ஆரம்பிச்சு இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜி மைதா, ஒரு டீஸ்பூன் சுகர், ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் ஈஸ்ட் தண்ணியில் கரைச்சி சேர்த்துட்டு நல்லா பேட்டர் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் பிஃபோர் ரெடி பண்ணி வச்சிருங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்க்கு ஆனியன், கேப்சிகம், டொமேட்டோ, கொஞ்சம் சிக்கன் வந்து மேரினேட் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் பேட்டர் வந்து இந்த அளவுக்கு ஃப்ளஃபியாக வந்துருச்சு. இப்போ செல்ஃப்லேயே மாவை டஸ்ட் பண்ணிவிட்டு பீஸா பேஸ் வந்து நகட்டி எடுத்துட்டேன். அதுக்கு மேலே ஃபோர்க் வச்சு நல்லா குத்தி விட்டுட்டு பீஸா சாஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா தாராளமாக நிறைய மொசரோலா சீஸ் போட்டு வெஜிடபிள்ஸ்க்காக onion, capsicum, tomato and fry பண்ண சிக்கன்லாம் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா தாராள மனசோட நிறைய மொசரோலா சீஸ் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகோ நல்லா சேர்த்துட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தால் சூப்பரான எம்மியான பீஸா வீட்டிலே ரெடி ஆகிடுச்சு. கட் பண்ணி என் குழந்தைங்களுக்கு கொடுத்து கேட்ட வாயை அடைச்சிட்டேன். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம்.